நினைத்தது நடக்கும் அன்றியும் பெரியோர்களே அற்புத நிகழ்ச்சியை இப்போது சொல்ல போகின்றேன் சுவாமி மலைக்கு பத்துகள் தொலைவில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில் வேரம்மை என்ற ஒரு அம்மையார் இருந்தாள் அவள் கணவனை பிரிந்து கைக்குழந்தையுடன் பால வழியின்றி வரிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் வேலமே வாங்கையா கொஞ்சம் பொறுத்துக்குங்க உங்க கடனை கொடுத்துடுறேன் கடனை கேட்க வல்லம்மா உன் கணவரை பத்தி சொல்ல வந்திருக்கு ஐயா நீங்க அவரை பாத்தீங்களா எங்க இருக்காரு நல்லா இருக்காரா உடம்பு கொண்டு இல்லையே என்ன பத்தி கேட்டாரா அவர் என் கையால சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு நீதாமா அவரை பத்தி கவலைப்பட உன்னை பத்தி அவர் கவலையே படலை சுவாமி மலையிலே நேரத்திருவரு மோகனாங்கிற பொண்ணு கூட வாழ்க்கை நடத்திட்டு கரெக்டாக வாழ்க்கை இப்பவே நேரா புறப்பட்டு போய் உன் புருஷனை பாரு எல்லாம் சரியா போச்சு இந்த உங்களுக்கு சேர வேண்டிய வாடகை பணமே நிறைய பாக்கி இருக்கு இப்ப வழி செலவுக்கும் பணம் கொடுத்து பிரிஞ்ச எங்க குடும்பத்தை சேர்த்து வைக்க உதவி பண்றீங்க உங்க பெருந்தன்மையை நான் மறக்க மாட்டேன் மறக்கவே மாட்டேன் வரையா வீரே கொடுத்திருக்க மாட்டேன் போன வாரம் வந்திருந்தா போன் புருஷனை பார்த்திருக்கலாம் நீங்க என்னமோ சொல்றீங்க நாலு நாளைக்கு முன்னாடி அந்த மேனா மினிக்கு திடீர்னு காணாம போயிட்டா அவளை தேடிக்கிட்டு ஓம் புருஷன் வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டான் அந்த முருகனுக்கும் வள்ளிக்கும் இன்னைக்கு திருமணம் அந்த திருமண திருவிழாவில கல்யாண மாணவங்க எல்லாம் போய் நினைச்சத நடக்கணும்னு வேண்டிக்குவாங்க போமா நீயும் போய் உன் குறைகளை சொல்லி நல்லா வேண்டிக்க போம்மா போ அவரை கொண்டு வந்து எங்கிட்ட சேர்த்திடு சேர்த்திடு முருக மணி அநாத அனாதையா, கழுத்துல தாரி இருக்கு குழந்தை வேற புரிஞ்சுக்கிட்ட வருத்தப்படாதுமா உன்னைங்கிற இடமே காடாக்கணும் உன் புருஷன் நிச்சயமா உருப்பிட மாட்டாமா எல்லாம் சொல்லாதீங்க அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் இந்த பொம்பளையிலே போதி குடித்தான் புருஷனை விட்டு கொடுத்தே பேச மாட்டாங்கள ஏமா இதுவே நீ என்ன செய்ய போறதா உத்தேசம் எங்க கூலி வேலை கிடைச்சா கூட போதுங்க என் குழந்தைய காப்பாத்துட்டு நீ கவலைப்படாத வாழைத்தோட்டம் நிறைய நான் மொத்தமா குத்தை கெடுத்து காயங்களை சின்னையா வியாபாரம் பண்ண போய் கடையில போட்டீங்கன்னா ஒண்ணு ரெண்டு கடைக்கும் அதை வச்சு பக்கத்துல இருக்கிற குடிசையில ஒண்ணு காரியா இருக்குது அது என்னோட தான்